அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம விளாக்ல என்ன பார்க்க போறோம்டா, மலாய்க்காரர்களோட பாரம்பரிய கிராமத்து வீடு பார்க்க போறோம். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. நீங்க பண்ற சப்ஸ்கிரைபும் லைக்கு எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு என்கரேஜிங்கா இருக்கேன். இப்ப நம்ம இந்த வீட்டுக்கு முன்வாசல் வழியா போக முடியாது. ஏன்டா முன்வாசல் வழியா ரெனோவேஷன் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. இப்ப நம்ம பின்வாசல் வழியா தான் போக சொல்லியிருக்கிறாங்க. பின்வாசல் வழியா போய் இந்த வீட்டுல என்னென்ன பொருள் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க நம்ம ஒன்னொன்னா பார்ப்போம். வீட்டுக்குள்ள வந்ததோடைய மரத்துல செஞ்ச சோஃபா கிடக்கு, டீ டேபிளும் மரத்துல செஞ்சதுதான் கிடக்கு. அடுத்து இந்த சைடு வந்தோம்டா ரெண்டு மர ரேக் இருக்குது. ஒரு மர ரேக் மேல பழைய அந்த காலத்துல யூஸ் பண்ண ரேடியோ இருக்குது. அதுக்கு மேல பால் கேன் இருக்குது. மண்ணெண்ணெய் ஊத்தி எரிய வைக்கிற விளக்கு இருக்குது. அதுக்கு பக்கத்துல உள்ள ரேக் மேல மான் கொம்பு கண்ணாடிக்குள்ள இருக்குது. அந்த காலத்துல யூஸ் பண்ண typewriter மிஷின் இருக்குது. மேல பார்த்தோம்னா வால் கிளாக் இருக்குது. அதுக்கு பக்கத்துல அந்த காலத்துல யூஸ் பண்ண ஓவன் இருக்குது. நான் திறந்து காமிக்கிறேன். இப்படித்தான் இருக்குது ஓவனு. நான் டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட் பண்றதையும் காமிக்கிறேன். அந்த காலத்துல இப்படித்தான் இருந்திருக்குது டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட் பண்றது. அதுக்கு பக்கத்துல வெயிட் பாக்குற தராசு இருக்குது. அதுக்கு கீழே அந்த காலத்துல யூஸ் பண்ண டிராவல் பேக் இருக்குது. இந்த மாதிரி துணியாலான டிராவல் பேக் தான் யூஸ் பண்ணிருக்கிறாங்க. அதோட இந்த சைடு வந்து பார்த்தோம்னா ஒரு ஜன்னல் இருக்குது. பாருங்க, ஜன்னலுமே பலகையால செஞ்சதுதான். இந்த வீடு ஃபுல்லா பலகையால தான் செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து இந்த ரேக் சைடு வந்தோம்டா பழைய அந்த காலத்துல யூஸ் பண்ண டெலிஃபோன் இருக்குது. நான் கூட டிஸ்பிளே செட்டுன்னு நினைச்சேன், இல்ல உண்மையிலேயே யூஸ் பண்ண டெலிஃபோன் தான்.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you.
அடுத்து விளையாடுற பல்லாங்குழி இருக்குது.
I can't see the end, but we'll see it through.
அடுத்து நம்ம கீ ரேக்ல பார்த்தோம்னா காப்பர் பிளேட் இருக்குது. அதுக்கு பக்கத்துல காப்பர் கெட்டில் இருக்குது. அதுக்கு பக்கத்துல அந்த காலத்துல யூஸ் பண்ண கறிக்கட்டை போடுற அயன் பாக்ஸ் இருக்குது. அதுக்கு கீழே பெரிய தூக்குவாளி இருக்குது. அதுக்கு கீழே செராமிக் பிளேட்ஸ் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இதுவும் அந்த காலத்துல அவங்க யூஸ் பண்ணது.
We're smiling.
On top of the world.
அடுத்து உள்ள கீ ரேக்லையும் ceramic plate, ceramic cup and saucer இருக்குது. இந்த ரெண்டு ரேக்குமே ஓப்பன் பண்ண முடியல.
Dangerous times, don't fly too high. Be sure to keep the ground in sight.
நம்ம அடுத்த சைடு வந்து பார்த்தோம்னா குஷன் சோஃபா இருக்குது. அந்த சோஃபாக்கு டீ டேபிள் மைக்காவுல உள்ள டீ டேபிள் கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கு எதிரால ஒரு ஜன்னல் ஓப்பன்ல இருக்குது. ஜன்னல் வழியா பார்த்தோம்னா அந்த காலத்துல தண்ணி எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ண கிணறு இருக்குது.
Fly forever if you keep it tight. Love the world,
அதை பார்த்து முடிச்சுட்டு முன்வாசல் பக்கம் உள்ள கதவு பக்கம் வந்தோம்னா ஏர் கூலர் இருக்குது. அந்த காலத்துல உள்ள நைட் லைட் இருக்குது.
but keep the sky on your mind.
இந்த சைடு பார்த்தோம்னா மர ஊஞ்சல் இருக்குது. மர ஊஞ்சல் பார்த்துட்டு அடுத்த சைடு வந்தோம்னா அந்த காலத்துல யூஸ் பண்ண டிவி இருக்குது. டிவி ரேக் இருக்குது. அதுக்கு மேல ஃப்ளவர் வாஷ் இருக்குது. இன்னும் ஓலையில செஞ்சது ரெண்டு இருக்குது, அது என்னன்னு தெரியல. அதுக்கடுத்து டேபிள் ஃபேன் இருக்குது.
On top of the world. Flying, get on board. We're smiling on top of the world.
எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இந்த சைடு வந்து பார்த்தோம்னா இன்னொரு மர ரேக் இருக்குது. அதுக்கு மேல வலை கூட ஒண்ணு இருக்குது. இன்னொன்னு பைக்குக்கு போற அந்த காலத்துல யூஸ் பண்ண ஹெல்மெட் இருக்குது. இந்த ரேக் ஓபன் ஆகுது. ஓபன் பண்ணி பார்ப்போம் என்ன இருக்குதுண்டா. இது ஓலைத்தட்டு மாதிரி இருக்குது, ஆனா செராமிக் தட்டு. இங்கேயும் கப்பன் சாசர் இருக்குது, டிஷ்யூ கோத்தா இருக்குது.
Fly so high, I'm hypnotized.
கீழே உள்ள ரேக் ஓபன் பண்ண முடியல. கீழே உள்ள ரேக்ல பூ டிசைன் கொடுத்த கல்யாணத்துக்கு யூஸ் பண்ற தாம்பூல தட்டு இருக்குது. தண்ணி அள்ளுற இரும்பு வாளி இருக்குது.
What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through.
அந்த ரேக் பார்த்து முடிச்சுட்டு இந்த சைடு வந்தோம்டா கண்ணாடி இருக்குது. அது அந்த காலத்துல யூஸ் பண்ண பலகையில உள்ள கண்ணாடி. அதுக்கு மேல பார்த்தோம்டா எமர்ஜென்சி லைட், பேட்டரி போடுற லைட் இருக்குது. அதுக்கடுத்து இந்த சைடு மேல பார்த்தோம்டா மரத்துல செஞ்ச போட்டோ ஃப்ரேம் இருக்குது. இப்ப முன் வாசலை திறந்து வெளியே உள்ள வராண்டாவை பார்ப்போம். வெளியே உள்ள வராண்டாவை பார்க்கையில அதுல 3 மூங்கில் சேர் போட்டிருக்குது. ஒரு கண்ணாடி கொடுத்த டீ டேபிள் இருக்குது. அந்த டேபிள் மேல மணி பிளான்ட் இருக்குது. அதை பார்த்து முடிச்சுட்டு நம்ம வெளியாகிறதுக்கு வந்தாச்சு. வெளியாகிற படியும் பாருங்க, அதுவும் பலகையாலேயே செஞ்சிருக்குது. இப்ப நம்ம கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சன்ல பார்த்தோம்னா அவங்க அந்த காலத்துல யூஸ் பண்ண அம்மி இருக்குது.
Dangerous times,
அப்படியே வெளியே வந்து பார்த்தோம்டா வியூவை பார்க்கையில நல்லா இருக்குது.
don't fly too high. Be sure to keep the ground in sight.
இப்ப அந்த கிணத்தை கிட்டக்க பார்ப்போம். பாருங்க, உள்ளாக்க தண்ணி கிடக்கு.
Fly forever if you keep it tight. Love the world, but keep the sky
இந்த சைடு வந்து பார்த்தோம்னா வெளியவும் மர ஊஞ்சல் இருக்குது. அதுல ஜஸ்ரின் ஜஸ்ராவும் விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க.
in your mind. Flying, get on board. We're smiling on top of the world. Flying, get on board.
இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம Jazrah Times subscribe பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.